முருகனின் அறுபடை வீடுகளின் பெயர் காரணத்தை தெரிஞ்சுக்கலாம். முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். திருங்கிறது அதோட சிறப்பை உணர்த்துற ஒரு அடைமொழி. பரங்குன்றம் அதாவது பரம்பொருளான சிவனே குன்று எனும் மலை வடிவமாக காட்சியளிக்கிறது தான் திருப்பரங்குன்றம். அதனால தான் இங்கேயும் கிரிவலம் வர்றாங்க. இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர். நம்ம செந்திலாண்டவன் ஆட்சி செய்யறதுனால திருச்செந்தூர் எனவும், இன்னொரு காரணம் நிறைய செம்மண் பாறைகள் நிறைந்த இடம்ங்கிறனால திருச்செந்தூராகவும் சொல்லப்படுது. மூன்றாவது படை வீடு பழனி. மாம்பழத்துக்காக கோபம் கொண்டு வந்த முருகப்பெருமான சிவனும் பார்வதியும் இந்த திருத்தலத்துக்கு வந்த ஞான பழம் நீ என்று சூட்டிய பெயரே நாளடைவில் மருவி பழனி என்ற ஊர் வர பெயர் காரணமான. நான்காம் படை வீடு சுவாமிமலை. இறைவனான சிவபெருமானுக்கே முருகன் குருவா இருந்து ஓமெனும் பிரணவ மந்திரத்தை உபதேசித்தனால இந்த முருகப்பெருமானுக்கு சுவாமிநாதன், தகப்பன் சுவாமிங்கிற பேர்ல அழைக்கப்படுறாரு. அதனால இந்த தலமும் சுவாமிமலை அப்படிங்கிற பெயர் பெற்றது. ஐந்தாம் படை வீடான திருத்தணி. சூரனை வதம் செஞ்ச பிறகு சினம் தணிந்து வள்ளியோட சாந்த சொரூபமா அமர்ந்த இடம்தான் திருத்தணி. சினம் தணிந்த இடம் என்பதால திருத்தணிகை அப்படின்னு அழைக்கப்பட்ட இடம் இப்பொழுது திருத்தணி என்றானது. ஆறாவது படை வீடான பழமுதிர் சோலை. ஔவையாருக்காக முருகன் நாவல் பழங்களை உதிர்த்ததுனால பழமுதிர்த்த சோலை என்று பழமுதிர் சோலையானது. மேலும் நிறைய தகவல்களுக்கு ஸ்டோரி ஹப் தமிழை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அனைவருக்கும் வணக்கம்.